நின்று கொண்டு குடிக்கும்போது இப்படிப்பட்ட பல வகையான பிரச்சனைகளும் நோய்களும் ஒரு மனிதனின் உடலுக்குள் ஏற்படுகின்றன. ஆகையால் தண்ணீர் குடிக்கின்ற பொழுது உட்கார்ந்தே குடிக்க வேண்டும் என்று இன்றைய அறிவியல் வலியுறுத்துகின்றது. ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே இதை இஸ்லாம் வலியுறுத்தியுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதை கடுமையாக கண்டித்தார்கள். ஆதாரம் முஸ்லீம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதை தடை செய்துள்ளார்கள் என்று சஹாபாக்களுக்கு மத்தியில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது நின்று கொண்டு சாப்பிடலாமா என சஹாபாக்கள் கேட்டார்கள். அதற்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இது அதைவிட மோசமானது, அருவருப்பானது என்றார்கள். ஆதாரம் முஸ்லீம். எனவே இப்பொழுது பல ஆராய்ச்சிகளுக்கு பின்னாலும் பல சோதனைகளுக்கு பின்னாலும் கண்டறிந்து நிரூபிக்கப்பட்ட இச்செய்தியை ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டார்கள்.